இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் தான் இருக்கிறதுலே ஒஸ்டான ப்ராப்ளம். ரெண்டு பக்கம் தடவி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல எலும்பு முடியும். இந்த இடத்துல லேசாக நம்ம அழுத்தி பிடிச்சோன்னாவே சரியாக வலிக்கும் உங்களுக்கு. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக்காக மாறும். ஸ்ட்ரோக்காக மாறி கை கால் வராமல் போயிடும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா உயிர் போயிடுச்சு.
எனர்ஜி டைம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய கேள்விகளுக்கு உண்டான பதில்களை வந்து பார்த்துட்டு இருக்கோம். உடல்ல இருக்கக்கூடிய வியாதிகளுக்கு மிக சிறந்த முறையில, அதுவும் மிக சிறப்பா நம்மளுடைய மாஸ்டர் நிறைய விஷயங்களை நமக்கு வந்து கத்து கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ நிறைய பேர் நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க. ஸோ இனி வரக்கூடிய எபிசோட்ஸ்ல வந்து உங்களுக்கான கேள்விகளுக்கான விடைகள் வந்து நம்மளுடைய மாஸ்டர் சொல்றதுக்கு தயாரா இருக்காரு.
இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் தான் இருக்கிறதுலே ஒஸ்டான ப்ராப்ளம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக செல்ஃபாகவே பண்ணிக்கலாம். ஆனால் கேஸ்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வரைக்கும் எமர்ஜென்சியாக கொண்டு போய் விடுது. சரிங்களா? கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல தான் இருக்குதுன்னு கிடையாது. கீழே அந்த சயாட்டிக்கா நரம்புல இருந்து தலை வரைக்குமே அந்த கேஸ் தான் நிற்கும். ஒரு சிலர் என்கிட்ட வர பேஷண்ட்ஸ் வந்து கேஸுக்கு தான் நிறைய பேர் வருவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாயிண்ட்லையுமே அவங்க ஏப்பமும் கேஸ் வெளியில விட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. எனக்கு என்ன சார் இவ்வளவு கேஸ் இருக்கு சார், இங்க வந்தாதான் சார் நீங்க குடிக்கும் போது தான் சார் கேஸே இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இத்தனை நாள் நல்லா தான் சார் இருந்தா, இங்க வந்து நீங்க அழுத்த அழுத்த எல்லாம் வந்துகிட்டே இருக்கு சார், ஏப்பமா வருது, வெளியில வேற விதமான கேஸ் வெளியில வந்துகிட்டு இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் அதுக்கு தான் நீங்க வரீங்க சார், நீங்க நான் அற்புதமான வரைக்கும் நான் சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு கேஸுக்கு பாத்தீங்கன்னா எல்லா பாயிண்ட்டுமே பிடிக்கணுங்க. நூத்தி எண்பத்தி எட்டு பாயிண்ட்டுமே கண்டிப்பா கேஸுக்கு பிடிக்கணும். நான் உங்களுக்கு வந்து ரெண்டு பாயிண்ட் தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். நாங்க அந்த கேஸுக்கு அந்த பிக் எக்ஸலண்ட் பாயிண்ட் அது. அது பேரே பாத்தீங்கன்னா வாயு காலமும் ஆஹ் குருநாடி பதுக்கல்ன்ற பாயிண்ட்டை நான் சொல்ல போறேன். நாங்க அதை நான் டெமோல உங்களுக்கு காட்டுறேன். வாயு பிடிச்சிருந்தா இந்த வர்ம புள்ளியை பிடிக்கும் போது ரொம்ப ஈஸியாக வாயு பிரிஞ்சு வெளியில வந்துடும். சரிங்களா? இதோட பேரே வாயு காலம் தான். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த எலும்பு கடைசியா முடிகிற எலும்பு இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டு பக்கமும் ரெண்டு பக்கம் தடவி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல எலும்பு முடியும். அந்த சென்டர்ல லேசா நம்ம இப்படி வச்சு இப்படி மேல் நோக்கி இப்படி தூக்கணும். இப்படி இப்படி லேசாக வச்சு இப்படி மேல் நோக்கி தூக்கணும். இந்த மாதிரி ஒரு அஞ்சு வாட்டி செய்யும்போது ப்ரெஷர் எவ்வளோ இந்த ஒவ்வொரு பாடியும் எவ்வளோ தாங்குதோ அந்த அளவுக்கு நம்ம ப்ரெஷர் கொடுக்கலாம். மேலே சப்போர்ட் கொடுத்து கூட இப்படி ப்ரெஷர் கொடுக்கலாம். இப்படி அவங்க தாங்குற அளவுக்கு கொடுத்தீங்கன்னா வாயு எல்லாமே வெளியில் வந்துடும். சரிங்களா? இது முதல் வர்மம். ரெண்டாவது வர்மம் பார்த்தீங்கன்னா கையில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது குருநாடி பதுக்கல்ன்ட்டு பேர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மடங்குற இடத்துல இந்த டெட் எண்டு இது. இந்த இடத்துல லேசாக நம்ம அழுத்தி பிடிச்சோன்னாவே சரியாக வலிக்கும் உங்களுக்கு. வலிக்கும் போதே நம்ம அழுத்தி பிடிச்சோன்னாவே முப்பது செகண்டில் நம்ம வாயு பிரியறது நமக்கு தெரியும். அது முப்பது செகண்டில் வலி தானாகவே குறையும். குறைஞ்சாவே வாயு தானாக சரியாக போயிடும். பிடிச்சி பாருங்க எப்படி வேலை செய்யுதுன்னு கவனிங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. சரிங்களா?
கேஸ் பார்த்தீங்கன்னா ஏன் வருது, ஹார்ட் அட்டாக் ஏன் வருது, அதுக்கான சொல்யூஷனும் நான் சொல்றேன். இப்போ ஹார்ட் அட்டாக் பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாள்ல ஹார்ட் அட்டாக் வராது. ஒரு பத்து வருஷமா நம்ம சாப்பிட்ற உணவு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த வால்வுல போய் அடைச்சிட்டு இருக்கோம். ஒரு நாள் ஃபுல்லா அடைக்கும் போது தான் காத்து உள்ள போகாதனால தான் அந்த அட்டாக் வருது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக்கா மாறும். ஸ்ட்ரோக்கா மாறி கை கால் வராமல் போயிடும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா உயிர் போயிடுச்சு. இப்போ அந்த மாதிரி நேரத்துல பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் விட ஹார்ட் அட்டாக் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா அந்த ஸ்பாட்ல நம்ம இருந்தாதான் காப்பாற்றணும். நீங்க வந்து எடுத்துட்டு hospital வரத்துக்குள்ளேயே என்ன விபரீதம் வேணாலும் நடக்கலாம். ஏன்னா அதுக்குதான் நம்ம சொல்றது வந்து வீட்டுக்கு ஒருத்தர் தன்னுடைய தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு இந்த varmakalaiயை கத்துக்கோன்னு சொல்றோம். நம்ம என்னுடைய சுயநலத்துக்கோசரம் இதை நான் சொல்ல கிடையாது. இப்ப ஹார்ட் அட்டாக் வரும்போது பாத்தீங்கன்னா திறவுகோல் இந்த எமர்ஜென்சி வரணும்னு சொல்லணும் பாத்தீங்களா, அது அந்த ஸ்பாட்ல யார் இருந்தாலும் அந்த குடும்பத்துல யார் இருந்தாலும் ஒரு குடும்பத்துல அஞ்சு பேரோ ஆறு பேரோ இருந்தீங்க அப்படின்னா ஒருத்தர் கத்துக்கிட்டா அஞ்சு பேரை கத்துக்கிட்ட மாதிரி தான். இப்ப நான் அதுக்கு சேர்ந்த வீடியோவும் கொடுத்துருவேன், புக்கும் கொடுத்துருவேன். அதை பார்த்து நீங்க எல்லாமே நீங்க வந்து அந்த குடும்பமே கத்துக்கலாம். அப்ப எமர்ஜென்சியா இருக்கும்போது நீங்க அவசரத்து ஒரு நீங்க doctor கிட்ட போகலாம், நீங்க இருந்தாலும் அந்த எமர்ஜென்சி டைம்ல அந்த doctor கிட்ட போற வரைக்குமாவது கொஞ்சம் உயிரை காப்பாற்றணும்ல, அதுக்காச்சும் நம்ம அந்த அந்த வர்மத்தை பிடிக்கும் போது எக்ஸலண்டா இருக்கும்ல, அதுக்கோசரம் தான் சொல்றேன். இந்த ஹார்ட் அட்டாக் வரும்போது பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவு இந்த இடத்துல நெஞ்சில பாத்தீங்கன்னா ரெண்டு இடத்துல அடப்பு மூணு இடத்துல அடப்புன்னு எல்லாம் வரும் உங்களுக்கு. அது ஏன் வருதுன்னா நம்ம எண்ணெய் பதார்த்தம் நிறைய சாப்பிட்றதுனால அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து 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 ஒரு தோல் மாதிரி ஒரு லேயர் நம்ம கட்டிக்கும். அந்த ஹார்ட்ல வால்வு பாத்தீங்கன்னா நம்மளுடைய முடியை விட ரொம்ப சன்னமானது. அந்த சன்னமான இடத்துல நம்ம எடுக்கிற மூச்சு காத்து கரெக்டா உள்ள போகணும், கரெக்டா வெளியில வரணும். அதுக்கு சில மூச்சு பயிற்சிகளும் இருக்குது. மூச்சு பயிற்சி செய்யும் போதும் நமக்கு அதை சரி பண்ணிக்கலாம். வர்மம் பாத்தீங்கன்னா ஹார்ட்ல பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு வர்மம் பக்கத்து பக்கத்துலயே இருக்குது. ஒரு டியூப் பலூன் மாதிரி இப்படி இப்படி அழுத்த அழுத்த அந்த கேஸ் ஏற ஏற உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகிடும். அது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்ல இருந்து ஒன் மந்த்துக்குள்ள ஒரு நாளைக்கு பத்து வாட்டி அது இயக்கணும். பத்து வாட்டிங்கிறது டைம் விட்டு டைம் விட்டு கிடையாது. ஒரே ட்ரிப்லயே ஒரு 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 ரவுண்ட்ல ஒரு பத்து வாட்டி இயக்கணும்னா அப்பயே ஒரு நாலஞ்சு வாட்டி இயக்கும் போது அவங்களுக்கு ஃப்ரீ ஆயிடும். அந்த மாதிரி நான் நிறைய பேஷண்ட்ஸ் அந்த ஹார்ட்டுக்கும் வரவங்களுக்கு ஸ்பெஷலா ஹார்ட்டுக்கு மட்டும் பார்க்கும்போது பத்து நிமிஷம் ஹார்ட்டுக்கு மட்டுமே பார்ப்பேன். ஹார்ட்டோட பாயிண்ட் இருபத்தி நாலு தான், அது ரெண்டு நிமிஷம் வேலை தான் எனக்கு. அதே பாயிண்ட் திரும்ப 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 ஒரு பத்து ரவுண்டு பார்க்கும்போது ஒரு அஞ்சாவது ரவுண்டு ஆறாவது ரவுண்டு வரும்போதே அவங்களுக்கு அந்த வலி குறைஞ்சிரும். அந்த வலி குறையும் போதே தானா அந்த இடத்துல வந்து அந்த கேஸ் ரிலீஸ் ஆகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? கேஸ்ங்கிறது வயிற்றுல மட்டும் கிடையாது, எல்லா உடம்புல எங்க வேணா நிற்கும். ஒரு ஹார்ட்டை பத்தி பேசுறதுனால நான் டாபிக்கை மாத்தி ஹார்ட்டுக்கு போயிட்டேன். இருந்தாலும் வயிற்றுக்கு மறுபடியும் வரேன் நான். கேஸ்ட்ரிக் பூரா வயிற்றுல தான் இருக்கும். நிறைய பேர் வந்து சளி தான் வந்து அடைக்குதுன்னு சொல்றாங்க. சளி வந்து எப்படி பிடிக்குதுன்னா பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவு ஒரு ஸ்வீட் சாப்பிட்றதுனாலயோ ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுனாலயோ சளி வரதில்லை. நம்ம வெறும் ரசம் சாப்பாடு சாப்பிட்டா கூட சளியா மாறும். என்னைக்கு அந்த வயிறுல செரிமானம் சரியா இல்லை, ஜீரணம் ஆகலை அப்படின்னா அந்த ஃபுட்டு உள்ளே தான் இருக்கும். அந்த ஃபுட்டு வந்து சேர வேண்டிய இடத்தெல்லாம் போய் சேர்ந்ததுன்னா சளியா தான் மாறும். அதுதான் நாங்க கழிவுகள்னு சொல்றோம். பொதுவான வார்த்தை கழிவுகள் சொல்றோம். ரத்தத்துல அந்த கழிவு சேர்றதுனால இப்ப ரத்தம் பாத்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நம்ம ஒரு வீட்டுல இருக்கிற சாக்கடை அடைச்சிக்கிச்சுன்னா நிறைய குப்பை சேர்ந்துருக்கும். அதை நம்ம குத்தி விட்டோம்னா நவருமே தவிர அது வந்து கிளியர் ஆகாது.
நீங்க போகாது,
எடுத்து போட்டுட்டு நம்ம தண்ணி ஊத்துனோம்னா கிளியர் ஆயிடும்.
அந்த இடம் கிளியர் ஆகும்.
இப்ப ஹார்ட்ல அதே மாதிரிதான் நிறைய அடப்பு இருக்குது அப்படின்னா ஹார்ட்டோட வேலை பம்பிங் பண்றது தான், ரத்தத்தை உற்பத்தி பண்ற வேலை இல்லை. அந்த ரத்தம் நகராதனால அந்த ஹார்ட் பம்பிங் அதிகமாகுது. ஹார்ட் பம்பிங் அதிகமாகறதால ஹார்ட் அட்டாக் வந்துருது. இப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா சில பாயிண்ட் கொடுக்கறதுனால அந்த ரத்தத்தை வந்து நம்ம வெளியில அனுப்ப அனுப்ப என்ன பண்ணோம், கிளியர் ஆகிட்டே வந்துடும். கிளியர் ஆகி நம்ம சாப்பிட்ற உணவு நல்ல உணவா ரத்தமா மாறி அந்த இடத்துல ஃப்ரீயா போகும்போது ஹார்ட் பம்பிங் தானா குறைஞ்சிரும். உங்களுக்கு அதுலயும் பிபியும் குறைஞ்சிரும். இந்த ஹார்ட் அட்டாக் வர வேலையும் இருக்காது. இந்த மாதிரி வேலை செய்யும் போது அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், வயிறு மெயினா வயிறுங்கிறது அண்டம், அண்டத்தை நம்ம சுத்தமா வச்சுக்கிட்டாலே எயிட்டி சதவீதமான வியாதியே வராது.
சோ அப்ப இதை குணப்படுத்தும் போது தொப்பையும் குறையறதுக்கு வாய்ப்பு.
ஆமா, தொப்பையும் தொப்பை குறையறதெல்லாம் நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணியோ யோகா பண்ணியோ தான் குறைக்க முடியும் தவிர வர்மத்துல எல்லாம் குறைக்க முடியாது.
ஆ ஆ ஆ குறைக்க முடியாது, குறைக்க ஆ ஓ
அடி வயிறை அந்த அந்த அடிவயில இருக்கிற வெயிட்டை குறைக்கலாம். தொப்பை சதையை வந்து நம்ம குறைக்க முடியாது. அந்த கழிவுகள் வெளியேறும் போது அந்த இடத்துல ஒரு நாலு கிலோ கழிவுகள் இருக்கும் எல்லாத்துக்குமே.
பட் அந்த கழிவுகள் வெளியேறும் போது ஓ
நீங்க வந்து ஒரு நாற்பது கிலோ வெயிட் தான் இருந்தீங்கன்னா கூட அவங்க கூட ஒரு மூணு கிலோ கழிவுகள் எல்லாத்துக்குமே.
சோ இப்ப நம்மளுடைய இந்த எனர்ஜி டைம் சேனல்ல தொடர்ந்து ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் அதுக்கான அந்த புள்ளிகளை பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். சோ நீங்க நம்மளுடைய வர்மா மாஸ்டர் பத்தி இன்னும் தகவல் வந்து வேணும் அல்லது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், நீங்களும் இந்த கலையை கத்துக்கணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதே மாதிரி இனி வரக்கூடிய காலகட்டத்துல வரக்கூடிய எபிசோட்ஸ்ல இன்னும் நிறைய இருக்கு. அடுத்த எபிசோட்ல பாத்தீங்கன்னா மூளை வளர்ச்சி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கான அந்த எபிசோடு. ஸோ அதை பத்தின கேள்விகள் நீங்க ஏதாவது கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா எங்களுடைய இன்பாக்ஸ்ல உங்களுடைய கேள்விகளை நீங்க வந்து டைப் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்காக நாங்க வந்து ஷேர் பண்றோம். அல்லது இந்த கலைகளை பத்தி நீங்க இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும், இதை நான் வந்து கத்துக்கணும், ஏன்னா வீட்டுக்கு ஒரு மருத்துவர் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை கத்துக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ட் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம் வாங்க.